ஒரு college student Instagram account use பண்றதுனால இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடந்திருக்கு. சென்னை அயனாபுரத்துல அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல ஒரு கேஸ் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. என்னோட பொண்ணு பாலியல் வன்புணர்வால பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு ஒரு லாரி டிரைவர் வேலை பார்க்கிற ஒரு அப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அந்த பொண்ணோட அப்பா. இவருக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இவங்களோட மனைவி இறந்து போயிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. ஸோ அதனாலயே இவர் வந்து அம்மா இறந்து போன அந்த ஒரு துக்கம் தாங்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக எந்த குறையுமே இல்லாம இந்த பொண்ணை நல்லா வளர்த்து வந்துகிட்டு இருக்காரு. காலேஜ் தேர்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்போ கரண்ட்ல. அதனால இவங்க ஆட்டோல தான் காலேஜுக்கு போயிட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி போயிட்டு வந்துகிட்டு இருக்கிற இந்த நேரத்துல திடீர்னு ஒரு நாள் உடல்நிலை சரியில்லாம போகுது. ஸோ என் மக வந்து பாலியல் வன்புணர்வால பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு ஒரு சந்தேகம் ஏற்பட்டு என்னம்மா நடந்துச்சு அப்படின்னு அவங்க அப்பா வந்து அவங்க பொண்ணுகிட்ட கேட்கும்போது, இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு வர்றாங்க, அங்கே இந்த மாதிரி எல்லாம் நடக்குது, ஆனா எனக்கு இதெல்லாம் தப்பா அப்படின்னு தெரியலப்பா அப்படின்னு அந்த பொண்ணு எதுவுமே இன்னசென்டா சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு அடிப்படை ஒரு விஷயத்தை வச்சு என்ன பண்றாங்கன்னா, அந்த அயனாபுரத்துல உள்ள அந்த அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல அவங்க அப்பா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இதுலதான் மிகப்பெரிய ஒரு பயங்கரமான ஒரு சில விஷயங்கள்லாம் வெளியே வருது. அது என்ன விஷயம்னா, இந்த பொண்ணுக்கு இன்னொரு ஒரு ஃப்ரெண்டு இருக்கா. அந்த ஃப்ரெண்டு என்ன பண்றான்னா இன்னொரு ஒரு பையன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. அதாவது இந்த பொண்ணோட ஃப்ரெண்டு அந்த பொ அந்த பொண்ணு வந்து இன்னொரு ஒரு பையன் கிட்ட அவங்களோட பாய் ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கா. ஸோ இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பையன் அந்த பையன் யாருன்னா அந்த சென்னையில உள்ள ஒரு பையன் தான். அவன் பேரு சுரேஷ். அவன் என்ன பண்றான்னா இந்த பொண்ணுகிட்ட வந்து இந்த பொண்ணு, அதாவது மனநலம் பாதிக்கப்பட்ட பொண்ணு மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதா அந்த பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கான். ஸோ இந்த பொண்ணு என்ன பண்றான்னா, இந்த அதாவது மனநலம் பாதிக்கப்பட்ட ஃப்ரெண்டு அவ வந்து என்ன பண்றான்னா, இந்த மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் உன்னை கூப்பிடுறாங்க, வா நம்ம போய் அவங்கள மீட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு அடிக்கடி வெளியே கூட்டிட்டு போயிட்டு போயிட்டு வர்றாங்க. ஸோ அந்த பையன் என்ன பண்றான்னா, இந்த பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் சாக்லேட் வந்து ரொம்ப பிடிக்கும் போல, மனநலம் பாதிக்கப்பட்டதுனால கொஞ்சம் சைல்டிஷா பிஹேவ் பண்றாங்களா என்ன அப்படின்றது தெரியல. சரி, இந்த பொண்ணுக்கு சாக்லேட் பிடிக்கும் அப்படின்ற காரணத்துக்காக டெய்லி சாக்லேட்டா வாங்கி கொடுக்குறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட கான்டாக்ட் நம்பரை வந்து இந்த பொண்ணு வந்து வாங்கி கொடுக்குறான் அந்த பையனுக்கு. ஸோ இந்த பையன் என்ன பண்றான்னா, இந்த பொண்ணு மேல லவ் இருக்கிற மாதிரி இன்ட்ரெஸ்டோட மெசேஜ் பண்றான் டெய்லி. ஸோ இந்த பொண்ணு என்ன பண்றான்னா, உண்மையாவே அந்த பையன் நம்மள லவ் தான் பண்றான் அப்படின்னு அந்த பொண்ணு வந்து அவன்கிட்ட அப்படியே வந்து மயங்கிட்டான். ஸோ ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, அப்புறம் காலப்போக்கில் வெளியே போய் தனியாக மீட் பண்றாங்க. சென்னையில ஒரு லவர்ஸ்குள்ள இதெல்லாம் சகஜமான ஒரு விஷயம் தான், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளியே போய் மீட் பண்றாங்க, அடிக்கடி பாத்துக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. அந்த பையன் என்ன பண்றான்னா, அந்த பொண்ணை பாக்குற நேரமெல்லாம் சாக்லேட் வாங்கி கொடுக்குறான். ஸோ இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது அந்த பையன் வந்து இந்த பொண்ணுகிட்ட எல்லாம் மீறான்.
கொஞ்சம் தப்பா நடந்துக்கிட்டா. ஸோ இந்த மாதிரி தப்பா நடந்துக்கிறதும் அதிகமாக நடந்துக்கிட்டே இருக்கு. அது வந்து அந்த சேர்த்து விட்டாலும் அந்த பொண்ணை அந்த பொண்ணுக்கும் இந்த விஷயம் வந்து தெரியுது. ஸோ இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது அந்த பையன் திடீர்னு ஒரு நாள் என்ன பண்றான்னா, ஒரு ஸ்கூல் படிக்கிற பையங்கள்ல இருந்து காலேஜ் படிக்கிற அவனோட ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு நாலஞ்சு பேர் என்ன பண்றான்னா கூட்டிட்டு, இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இருக்கா, அவளுக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தாலே வந்துருவா அப்படின்ற மாதிரி அந்த பையன் வந்து அந்த பொண்ணு அந்த அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஃபுல்லா சொல்றான். ஸோ இந்த பொண்ணு என்ன பண்றான்னா எதுவுமே தெரியாம இந்த மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணலாம் வா அப்படின்னு சொல்லும்போது கூட்டிட்டு போறாங்க. ஸோ இந்த ஒரு குரூப் இந்த தப் குரூப்பா சேர்ந்து இந்த மாதிரி இந்த தப்பா பண்ண இந்த விஷயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு அந்த பொண்ணுக்கு. ஸோ இந்த மாதிரி கண்டினியூவா ரெண்டு வருஷம் நடந்துகிட்டே இருக்கும்போது இந்த பொண்ணுக்கு அந்த விஷயம் தப்புன்னு தெரியல. அந்த பசங்களுக்கு இந்த பொண்ணை இப்படி பாடுபடுத்துறமேட்டு அறிவும் இல்லை. சாக்லேட் வாங்கி கொடுத்து தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கும்போது சடனா அந்த பொண்ணுக்கு வந்து உடல்நிலை வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலைக்கு போகுது. போய்கிட்டு இருக்கிற அந்த நேரத்துல தான் அவங்க அப்பாவுக்கு தெரிய வந்து இவங்க அப்பா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல இவ்வளோ விஷயங்கள் வந்து வெளியே வருது. ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பொண்ணு அவங்க ஃப்ரெண்டை நம்புறான். அந்த ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் கூட அந்த ஃப்ரெண்டு மேல ஒரு அக்கறை இல்லாம அவங்களோட பாய் ஃப்ரெண்ட்ஸை ஃபுல்லாக கூட்டிட்டு இந்த பொண்ணை தப்பா நடந்துக்கிட்ட வச்சான். இந்த நியூஸ் வந்து கிட்டத்தட்ட வெளியே வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா நம்ம போலீஸோ இல்ல கவர்மெண்ட்டோ ஏதாவது ஆக்ஷன் எடுத்தாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுவரை க நடந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு. நடந்து இல்லை, நடந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு. இந்த விஷயம் மக்களுக்கு தெரிய வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கிட்ட ஆச்சு. ஆனா போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பசங்களெல்லாம் பிடிச்சு விசாரணை நடத்தி மிரட்டிட்டு வெளியே விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வெளியே வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நடக்குமோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ல இருந்து பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள்ல இருந்து இந்த விஷயத்துக்கு அதிகமாக குரல் கொடுத்த காரணத்துக்காக, அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட ரிலேட்டிவ், பாதிக்கப்பட்ட பொண்ணோட ரிலேட்டிவ் நீங்க எப்படி இதை ஈஸியா விடலான்னு சொல்லிட்டு திரும்ப கம்ப்ளைண்ட் கொடுத்த காரணத்துக்காக இப்போ வர கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் இந்த பொண்ணால பாதிக்கப்பட்ட இன்னும் அஞ்சு பேரை தேடிக்கிட்டு இருக்கிறதாவும் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கிறதாவும் போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இதுக்கு நம்ம கவர்மெண்ட் ஏதாவது பண்ணாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுவரை எதுவுமே பண்ணல. அதனால தான் நிறைய தலைவர்கள் வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணதுனால இவ்வளவு பெரிய பிரச்சனையா? மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ற அளவுக்கு ஒரு டேலண்ட் இருக்குமா? ஸோ இதுல என்ன உண்மையான விஷயமா இருக்கும், எது பொய்யான விஷயமா இருக்கும் அப்படின்றது உங்களோட அந்த ஒப்பீனியனை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஏதாவது தப்பா பேசியிருக்கேனா அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் திருத்திக்கிறேன். ஏன்னா எனக்கும் எல்லாம் தெரியாதுல. சரி, இன்னும் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி எவ்வளோ கேஸ் நடந்திருக்கு, இனிமேலும் நடக்கும். அதுக்கும் ஏதாவது ஒரு ஆன்சர் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம். சரி, நான் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து பார்க்குறேன். Tata, bye bye, see you.